வணக்கம் எல்லாருக்கும், ஓணம் பண்டிகை வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கி ஓணம் ஸ்பெஷலாக எள்ளு உருண்டை தான் பண்ணியிருந்தேன். இந்த சத்தான டேஸ்டான எள்ளு உருண்டையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு அரை கப்பு பொடிச்ச வெல்லம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நெய் தேவை. ஏலக்காய் பொடியும் சுக்கு பொடியும் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போதும். இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சிடலாம். அதுக்கு ஒரு கால் கப்பு தண்ணியை அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த அரை கப்பு வெல்லத்தை சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சு கரைய வைக்கணும். இப்போ நம்ம எள்ளை நல்லா கழுவணும். ஒரு 4 தண்ணி நல்லா கழுவிட்டு அதை ஒரு ஜல்லடையில் போட்டு தண்ணியை வடிய வச்சிடலாம். அதில் மண் தூசி இருக்கும், அதனால தான் நல்லா கழுவணும். இப்போ பாருங்கள், வெல்லமும் நல்லா கரைஞ்சி ரெடியாக இருக்குது. இனி நம்ம எள்ளை எடுத்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல கொஞ்ச நேரம் நம்ம ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்கணும். ஏன்னா அதில் ஈரம் இருக்கும், அதனால். அதுக்கப்புறம் ஈரம் போனதுக்கப்புறமா குறைஞ்ச தீயில வச்சு இதை நல்லா வறுத்தெடுக்கணும். நான் கொஞ்சம் செவக்க தான் இன்றைக்கி வறுத்துருக்கேன். நல்லா இது வெடிக்கிற வரைக்கும், நம்ம வெடித்து நிற்கிறது வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுக்கணும். அப்போ தான் எள்ளுருண்டை நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டி இந்த சட்டியில் சேர்த்தாச்சு. அதை நம்ம கொதிக்க விடணும். நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளை நல்லா ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம பாகை செக் பண்ணணும். இப்போ பாகு குறைஞ்ச தீயில வச்சு தான் கொதிக்க வச்சிட்ருக்கேன். கூட்டி வைக்கக்கூடாது ஸ்டவ்வை. இப்போ பாருங்கள், ஒரு சொட்டு எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். அது உருட்டை வரலை, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நுரை போல் இருக்குது. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து பார்த்தாலே தெரியும், கைக்கு நல்லா ஹார்டாக இருக்கும். நம்ம தூக்கி போட்டால் நல்லா சவுண்டு கேட்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காய் பொடி, அப்புறம் சுக்கு பொடி, வறுத்து வச்சுருந்த எள், ஒரு கால் ஸ்பூன் நெய் அதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 10 செகண்டு நல்லா கிளறிட்டு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருந்த பிளேட்டில் இதை மாற்றிடணும். இனி நம்ம கையிலையும் நெய் தடவிடணும். இனி லேசாக சூடு இருக்கும்போதே நம்ம ஸ்பீடாக உருண்டைகளை பிடிச்சிடணும். இதை ஆற விட்டுறக்கூடாது. ஆறிடுச்சுன்னா ரொம்ப ஹார்டாக மாறிடும், நம்ம உருண்டை பிடிக்க வராது. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே நம்ம எல்லா உருண்டைகளையும் ஸ்பீடாக உருட்டி முடிச்சிடணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் உருட்டியாச்சு. ஒரு கப்பு எள்ளுக்கு எனக்கு இன்றைக்கி ஒரு 17 உருண்டை கிடச்சிருக்கு. நம்ம இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்டா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி செய்து கொடுங்க. உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம எள்ளை நல்லா வெடிக்கிறது வரைக்கும் நல்லா வறுத்தாதான் எள்ளுருண்டை நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். செய்து பாருங்கள். நன்றி.